அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லா புகழும் இறைவனுக்கே. அனைவருக்கும் வணக்கம். அமுதசுரபி சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்று நாம் காண இருக்கும் தலைப்பு வல்லினம் மிகும் இடங்கள் ஆகும். வல்லினம் மிகும் இடங்கள் என்பது க, ச, த, ப என்னும் வல்லின எழுத்துக்கள் வரிசையில் வருமொழி சொல் அமைந்தால் அதற்கு முன் இருக்கும் நிலைமொழியில் இக்கு, இச்சு, இப்பு, இத்து என்னும் வல்லினமெய்கள் சில இடங்களில் தோன்றும். அது வல்லினம் மிகும் இடங்கள் என்று அழைக்கப்படுகிறது. ஆ, இ, உ என்னும் சுட்டெழுத்து அந்த, இந்த, எந்த, அவன், இவன், எவன், இங்கு, அங்கு, எங்கு ஆகிய சொல்லிற்கு போனான், வந்தான் போன்ற வினைத்தொடர்கள் வரும்பொழுது வல்லினம் மிகும். எங்கு கூட்டல் போனான், எங்கு போனான். எப்படி கூட்டல் சொன்னான், எப்படி சொன்னான். இப்போ எங்கு அப்படின்றது போனான் என்பது ரெண்டு சொற்கள். எங்கு என்பது நிலைமொழி, போனான் என்பது வருமொழி. ரெண்டும் இணையும் பொழுது அந்த இணைகின்ற எழுத்தில் சேர்க்கும் பொழுது போ என்ற வ சொல்லுக்கு இனமான வல்லெழுத்து மிகுந்து இப் என்று காணப்படுகிறது. அதனால் எங்கு கூட்டல் போனான், எங்கு போனான். எப்படி கூட்டல் சொன்னான், எப்படி சொன்னான். அதாவது சோ என்ற எழுத்துக்கு இனமான இச் என்ற வல்லெழுத்து மிகுந்து வருகிறது. அது போலவே ஓர் எழுத்து ஒருமொழி சொற்கள் முன்னாடியும் வல்லெழுத்துக்கள் மிகும். கை கூட்டல் குழந்தை, கை குழந்தை. தீ கூட்டல் பெட்டி, தீப்பெட்டி. குற்றியலுகர சொற்கள் முன்னாடியும் வல்லினம் மிகும். கு, சு, டு, து, பு, ரு அப்படின்ற சொற்கள் வந்து குசுடு துபுரு சொற்கள். பாக்கு கூட்டல் தோப்பு, பாக்குத்தோப்பு. எட்டு கூட்டல் தொகை, எட்டு தொகை. பத்து கூட்டல் பத்து, பட்டுப்பாட்டு. அதுபோல் சில மென்தொடர் குற்றியலுகரம் முன்னும் வல்லினம் மிகும். குரங்கு கூட்டல் குட்டி, குரங்கு குட்டி. மருந்து கூட்டல் சீட்டு, மருந்து சீட்டு. பாம்பு கூட்டல் தோல், பாம்பு தோல். மென்தொடர் என்பது மெல்லெழுத்துக்கள், குற்றியலுகரம் என்பது குற்றியலுகர சொற்கள், ஒரு ஓர் என்பது ஒரு ஓர் மொழி. சில உயிர்த்தொடர் குற்றியலுகரம் முன்னாடியும் வல்லினம் மிகும். முதுகு கூட்டல் தண்டு, முதுகு தண்டு. அடுத்தது முற்றியலுகர சொற்கள் முன்னும் வல்லினம் மிகும். அதாவது நடு கூட்டல் கடல், நடுக்கடல். புது கூட்டல் புத்தகம், புது புத்தகம். பொது கூட்டல் பணி, பொது பணி. அடுத்து வே இரண்டாம் வேற்றுமை முதல் ஏழாம் வேற்றுமை வரையிலான வேற்றுமை தொகைகளிலும் வல் வல்லெழுத்துக்கள் மிகுந்து காணப்படும். தயிர் கூட்டல் கூடம், தயிர் குடம். எனக்கு கூட்டல் கொடு, எனக்கு கொடு. அடுத்து பண்பு தொகையிலும் வல்லினம் மிகுந்து காணப்படும். புதுமை கூட்டல் பெண். பண்பு என்பது அந்த பெண்ணுடைய புதுமை. மெய் என்பது பண்பு, புதுமை என்பது பண்பு. அதுபோல் புதுமை கூட்டல் பெண், புதுமை பெண். மெய் கூட்டல் பொருள், மெய் பொருள். இரு பெயரொட்டு பண்பு தொகையிலும் வல்லினம் மிகுந்து காணப்படும். மார்கழி கூட்டல் திங்கள், மார்கழி திங்கள். இங்கே இத்து வரணும். சாரை கூட்டல் பாம்பு, சாரை பாம்பு. ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சத்தின் முன் வரும் வல்லினம் மிகும். ஓடா கூட்டல் குதிரை, ஓடா குதிரை.
அகர ஈற்று வினையெச்சங்களின் முன் வல்லினம் மிகும். வர கூட்டல் சொன்னான், வரச் சொன்னான். இகர ஈற்று வினையெச்சங்களின் முன் வரும் வல்லினம் மிகும். ஓடி கூட்டல் போனான், ஓடிப் போனான். யகர மெய் ஈற்று வினையெச்சங்களின் முன் வரும் வல்லினம் மிகும். போய் கூட்டல் பார்த்தான், போய்ப் பார்த்தான். வன்தொடர் குற்றியலுகர ஈற்று வினையெச்சங்களின் முன் வரும் வல்லினம் மிகும். கற்று கூட்டல் கொடுத்தான், கற்றுக் கொடுத்தான். ஆக ஆய் என முடியும் வினையெச்சங்கள் முன் வல்லினம் மிகும். தருவதாக சொன்னான் ஆக, தருவதாய் சொன்னான் ஆய். அதாவது தருவதாக கூட்டல் சொன்னான், தருவதாகச் சொன்னான். தருவதாய் கூட்டல் சொன்னான், தருவதாய் சொன்னான். மகர ஈற்று இறுதி கெட்டு உயிர் ஈறாய் நிற்கும் சொற்கள் முன் வல்லினம் நிற்கும். மர கூட்டல் கிளை, மரக்கிளை. இவ்வாறு மல் வல்லினம் மிகும் இடங்களை மிகவும் அழகாகவும் தெளிவாகவும் சுருக்கமாகவும் இப்பாடப்பகுதியில் கண்டோம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.